வணக்கம் தமிழ் நண்பர்களே, இது டெக்னிக்கல் தமிழன் சேனல். நான் உங்கள் விக்னேஷ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் சேனல் முதல்ல கிளிக் பண்ணி வீடியோஸ் பார்க்கணும், கீழே ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு மணி பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போ டெக்னாலஜி யூஸ் பண்ணணும் அப்பப்போ இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோட Facebook லிங்கும் Twitter லிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அது மூலமாக என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸை உங்களால் ஈஸியாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் இப்போ நம்ம அதிகப்படியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் இருக்கிற இப்போ பெரிய ப்ராப்ளம் வந்து என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருக்கும் என்னோடய சார்ஜ் தாங்கலை, அது ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் இல்லாதவங்க யாருமே கிடையாது இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலில். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலோட சார்ஜ் எப்படி அதிக நேரம் வச்சுக்க போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷனும் பேக்ரவுண்டை கிளியர் கேட்ச் பண்ணுறதுக்காக அப்ளிகேஷனும் எந்த ஒரு அப்ளிகேஷனுமே இறக்க போகிறதில்ல. நம்ம மொபைல்லே எப்படி வந்து டெவலப் பண்ணி வச்சுக்க போகிறோம் நம்மளோட சார்ஜஸ்ன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முதல்ல செட்டிங்ஸ் போங்க, மெனு செட்டிங்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் இல்லைன்னா அபவுட் ஃபோனில் போங்க. இதில் புல்டு நம்பர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல்டு நம்பரை 7 டைம்ஸ்க்கு மேலே அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வரும். சப்போஸ் உங்களுக்கு இங்கே டெவலப்பர் ஆப்ஷன் இல்லைன்னா இப்போ வர விவோ மொபைல்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள செட்டிங்ஸில் இருக்கும். ஸோ நீங்கள் கிளியராக அதை பார்த்து எடுத்துங்க. ஸோ இதில் டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் போங்க. டெவலப்பர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தோடனே உங்களுக்கு ஆஃபில் தான் இருக்கும். இதை ஆன் பண்ணுங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு வந்து எதனால் வந்து சார்ஜ் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கே எல்லாருக்கும் வர நார்மல் ப்ராப்ளம் தான். நம்ம ரன்னிங் ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டில் ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் சார்ஜஸ் வந்து நிற்காது, ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகிட்டே வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம ரெடியூஸ் ஆகும் தடுக்க போகிறோம் தான் பார்க்குறோம். இதில் ரன்னிங் சர்வீஸ் அப்படின்னு வந்து ஃபோர்த் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இத்தனை ஆப்ஸ் வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது பேக்ரவுண்டில். ஸோ இந்த அப்ளிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சாலே போதும். அது எப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுன்றது பார்க்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் போட்டு கிளியர் கேட்ச் கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஈஸியான மெத்தடாக இருக்குது. ஸோ நீங்கள் பேக் வாங்க. பேக் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வாங்க. இதில் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண விட பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லிமிட்டட் தான் எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கும் இந்த லிமிட் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸஸ் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டால் மட்டும் போதும். இப்போ உங்களுக்கு இப்படி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷனோட நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வராது. எதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்டில் ஒர்க் ஆனால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷனோ இல்லை ஃபேஸ்புக் நோட்டிஃபிகேஷனும் வந்துட்டுருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இமெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தான் நோட்டிஃபை ஆகிட்டு இருக்கும். நீங்கள் இப்படி ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வராது.
ஒன்லி நீங்கள் இப்போ சப்போஸ் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் வரும். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக் நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் வரும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நின்றுடும். ஸோ இது பேக்ரவுண்டில் ஒர்க் ஆகிறதால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பிக்கப் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போட கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேங்க. இது போல் இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது நம்புறோம். இந்த வீடியோஸ் ஏதாச்சும் டவுட் இருந்தாலோ இல்லை டெக்னாலஜிஸ் எந்த டவுட் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா என்ன ஃபேஸ்புக் பேஜிலும் என்னோட ட்விட்டர் பேஜிலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவை என்ன வீடியோ போடணும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இங்கே திரையில ஓடுற வீடியோவை நீங்கள் பார்த்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம், பார்த்து இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது போல இன்ட்ரெஸ்டான விஷயத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.